புதுடில்லி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிட விசில் சின்னம் ஒதுக்க வேண்டும் என்று கோரி நடிகர் விஜயின் தவெக தேர்தல் கமிஷனில் மனு அளித்துள்ளது. புதியதாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு சின்னம் எதன் அடிப்படையில் வழங்கப்படும் என்பது குறித்து ஒரு சிறப்பு அலசல். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது தேர்தல் பணிகளை தொடங்கி மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் தனது முதல் தேர்தலுக்கு தயாராகி வரும் நடிகர் விஜயின் தவெக தேர்தலில் போட்டியிட விசில் சின்னத்தை கோரி இந்திய தேர்தல் கமிஷனை அணுகியுள்ளது. தவெக இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டும் ஆண்டு தேர்தல் சின்னங்கள் ஆணைப்படி புதுடில்லியில் உள்ள தேர்தல் கமிஷனிடம் விசில், ஆட்டோ ரிக்ஷா மற்றும் மைக்ரோபோன் உள்ளிட்ட பத்து சின்னங்களின் பட்டியலுடன் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்தார். விருப்பத் தேர்வு சின்னங்களின் பட்டியலில் முதலிடத்தில் விசில் சின்னம் உள்ளது. அவர்கள் முன்னுரிமை பட்டியலில் கொடுத்துள்ள பத்து சின்னங்களில் ஏழு சின்னம் புதிதாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு கிடைக்கும் இலவச சின்னங்களின் பட்டியலில் உள்ளன என வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. பொதுவான சின்னங்கள் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் ஒதுக்கப்படுகின்றன. இது குறித்து அரசியல் ஆய்வாளர்கள் கூறியதாவது: சுவர்களில் வரைவது எளிதாகவும் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களில் தெளிவாக தெரியும் வகையிலும் சின்னம் ஒதுக்கப்படுவது வழக்கம். வேட்பாளர் பெயர்களைப் போலவே சின்னங்களும் முக்கியம். வடிவமைப்பின் எளிமை மற்றும் தெளிவுத்திறன் வாக்காளர் மத்தியில் முக்கியமான ஒன்றாகும். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர். விசில் பின்னணி என்ன? கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு விஜய் நடிப்பில் தமிழ் படம் பிகில் வெளியாகி மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது. அதே நேரத்தில் இந்த படம் தெலுங்கில் விசில் என்ற பெயரில் வெளியாகியிருந்தது. அதேபோல் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான தீக்கோட் படத்தில் சத்தம் பத்தாது விசில் போடு என்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. விசில் சின்னத்தை மக்கள் மத்தியில் எளிதில் கொண்டு செல்ல முடியும் என தவெக தலைவர் விஜய் கருதுகிறார். இதுவே விஜயின் தவெக விசில் சின்னம் கோரியிருப்பதற்கு பின்னணியாக கருதப்படுகிறது.
இந்த youtubechannel thalapathy vijay-க்காக உருவாக்கப்பட்டது. thalapathyupdates பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.